Hello friends, welcome to Good Things. நீண்ட நாட்களாக பர்மனன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்காக பங்குச்சந்தை வாரியமான SEBI Securities and Exchange Board of இந்தியாவில் பர்மனண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான் வெளியிட்டிருக்காங்க. அந்த notification ஐ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவினுடைய பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட்டே இந்த செபி தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த நிறுவனத்தில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் டேட்டு, qualification என்ன, ஏஜ் லிமிட்டு, அப்ளிகேஷன் ஃபீஸு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபில் டோட்டலாக 110 வேகன்சி தான் வெளியிட்டிருக்காங்க. 1,84,000 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான சேலரியாக நிர்ணயிச்சிருக்காங்க. அண்ட் இந்த சேலரி பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப மாறுபடலாம். அண்ட் இந்த வேலை பார்த்தீங்கன்னா செபி நிறுவனத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்காக அக்டோபர் 30, 2025லேருந்து நவம்பர் 28, 2025 வரைக்குமே ஆன்லைனில் அப்ளிகேஷனை ஃபுல்லப் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸும் அதே தேதிக்குள்ளே தான் கட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் ஐடி இல்லைனா எஸ்எம்எஸ் மூலமாக தான் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. Phase 1 online exam, phase 2 online exam, phase 3 interview மூலமாக தான் தகுதியான ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. ஃபேஸ் 1 ஆன்லைன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 10, 2026 அன்னைக்கும், ஃபேஸ் 2 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21, 2026 அன்னைக்கும், பர்சனல் இன்டர்வியூ எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எப்போ இருக்குன்றதே சொல்லுவாங்க. செபி போஸ்டிங்கில் general stream, legal stream, information technology stream, research stream, official language stream, இன்ஜினியரிங்கில் electrical and சிவிலுக்காக தான் தகுதியான ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. அண்ட் இந்த போஸ்டிங்கில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ஜென்ரல் ஸ்ட்ரீமில் யூஆரில் 23 வேக்கன்சியும், ஓபிசியில் 14 வேக்கன்சியும், எஸ்சியில் 10 வேக்கன்சியும், எஸ்டியில் 4 வேக்கன்சியும் அண்ட் இடபிள்யூஎஸில் 5 வேக்கன்சின்னு டோட்டலாக 56 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக மாஸ்டர் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்டில் டிப்ளமோ 2 வருஷம் எனி டிசிப்ளினில் முடிச்சிருக்கணும். பேச்சுலர் டிகிரி இன் லா இல்லைனா இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா chartered account, CFA, company secretary, cost account முடிச்சிருக்கவங்களும் இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான். லீகல் ஸ்ட்ரீமில் யூஆரில் 9 வேக்கன்சியும், ஓபிசியில் 3 வேக்கன்சியும், எஸ்சியில் 5 வேக்கன்சியும், எஸ்டியில் 1 வேக்கன்சியும் அண்ட் இடபிள்யூஎஸில் 2 வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக 20 வேக்கன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக பேச்சுலர் டிகிரி இன் லா முடிச்சிருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக 2 வருஷம் அட்வொகேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கொடுக்குறாங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஸ்ட்ரீமில் டோட்டலாக 22 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க.
குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி இல்லைனா இன்ஜினியரிங்கில் எனி ட்ரேடு முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் போஸ்ட் கிராஜுவேட் குவாலிஃபிகேஷனாக கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைனா ஐடி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கவங்களும் இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள் தான். ரிசர்ச் டீமில் டோட்டலாக 4 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக மாஸ்டர் டிகிரியில் எக்கனாமிக்ஸு இல்லைனா commerce, finance, statistics, data science முடிச்சிருக்காங்களும் அப்படி இல்லைனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முடிச்சிருக்கவங்களும் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். அஃபீஷியல் லீகல் ஸ்ட்ரீமில் 3 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக மாஸ்டர் டிகிரி இன் ஹிந்தியில் முடிச்சிருக்கணும். அதாவது ஹிந்தி டிரான்ஸ்லேட் இங்கிலீஷும் மாஸ்டர் டிகிரியில் Sanskrit, English, commerce, economics with ஹிந்தியில் பேச்சுலர் லெவலும் இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள் தான். இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கலுக்காக டோட்டலாக 2 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக bachelor degree in electrical engineering முடிச்சிருக்காங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக CCTV systems, fire alarm, UPS maintenance, lift, air conditioning பிளான்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இன்ஜினியரிங் சிவிலுக்காக 3 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் bachelor degree in civil engineering முடிச்சிருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக building maintenance, construction work, management and CAD software experience இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க்ஸும் கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில் முடித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அண்ட் இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டாக 30/9/2025 தேதியின்படி உங்களுக்கான வயது பார்த்தீங்கன்னா 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 1/10/1995க்கு பிறகு பிறந்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் ஓபிசி கேட்டகரிக்கு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிடபிள்யூபிடிக்கு ஜென்ரலில் இருக்கவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடியில் ஓபிசிக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடியில் எஸ்சி எஸ்டிக்காக 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. அது கூடவே எக்ஸர்வீஸ் மேனுக்காக 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பார்த்தீங்கன்னா 3 டைப்பில் தான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டும், ஃபேஸ் 2 ஆன்லைன் மெயின் எக்ஸாமும், ஃபேஸ் 3ல் உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் 1 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 2 பேப்பராக இருக்கும். பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, இங்கிலீஷ் ஆப்டிடியூடு, ரீசனிங்லேயும் 100 மார்க்குக்கு இருக்கும். 60 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். குவாலிஃபையிங் மார்க்காக 30% மார்க் எடுத்திருக்கணும். பேப்பர் 2ல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் வைஸ் சப்ஜெக்டில் ஜென்ரல் ஐடி இங்கிலீஷில் தான் இருக்கும். 100 மார்க்கு உங்களுக்கான எக்ஸாமாக இருக்கும். 40 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. குவாலிஃபையிங் மார்க்காக 40% மார்க் எடுத்திருக்கணும். அக்ரிகேட் கட் ஆஃப் மார்க்காக 40% மார்க்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஃபேஸ் 2 ஆன்லைன் எக்ஸாமில் 2 பேப்பர் இருக்கும். பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டிஸ்கிரிப்டிவ் டைப் டெஸ்ட்டு தான் இருக்கும்.
100 மார்க்குக்கு இருக்கும். 60 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். 30% உங்களுக்கான கட் ஆஃப் மார்க்காக நிர்ணயிச்சிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஸ்ட்ரீமுக்காக 100 மார்க்குக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். 180 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. 40% கட் ஆஃப் மார்க் எடுத்திருக்கணும். ரிசர்ச் ஸ்ட்ரீமுக்காக 100 மார்க்குக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. 40% மார்க் எடுக்கணும். அஃபிஷியல் லாங்குவேஜ் ஸ்ட்ரீமுக்காக 100 மார்க்குக்கு எக்ஸாம் இருக்கும். 90 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. 40% உங்களுக்கான கட் ஆஃப் மார்க்காக வச்சுருக்காங்க. எலக்ட்ரிக்கலுக்காக 100 மார்க்குக்கு எக்ஸாம் இருக்கும். 40 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். 40% கட் ஆஃப் மார்க்காகவும் வச்சுருக்காங்க. சிவிலுக்கும் அதே போல தான் 100 மார்க்குக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். 40 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காகவும் 40% உங்களுக்கான கட் ஆஃப் மார்க்காக வச்சுருக்காங்க. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஃபேஸ் 2 எக்ஸாமுக்கான அக்ரிகேட் கட் ஆஃப் மார்க்காக 50% மார்க்காக நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்ததாக உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். ஃபேஸ் 2 எக்ஸாமில் செலக்ட் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்க மட்டும்தான் இன்டர்வியூக்கே செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூவில் உங்களுக்கான பர்ஃபார்மன்ஸுக்கு 75% மார்க்கும் 11.25 மார்க் எடுத்திருக்கணும். ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 25%, அதாவது 3.75 மார்க்கும் டோட்டலாக 100% 15 மார்க் எடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலையில் ப்ரொபேஷன் பீரியடாக 2 வருஷம் இருக்கும். இந்த 2 வருஷத்தில் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான கன்ஃபர்மேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக பண்ணுங்கள். மாத சம்பளமாக அக்காமடேஷன் இல்லாமல் 1,84,000 ரூபாய் வரைக்கும் தராங்க. அக்காமடேஷனோட சேர்த்து 1,43,000 ரூபாய் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அலவன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா DA, HRA, medical, grade allowance, special அலவன்ஸ்னு central கவர்மெண்ட்டோட எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய செபி ஆஃபீஸில் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டராக ஃபேஸ் 1க்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம்லையும், விருதுநகர், வேலூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி அண்ட் தஞ்சாவூர், நாகர்கோவில் அண்ட் கன்னியாகுமரி, ஈரோட்லேயும் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டராக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் 2 எக்ஸாம் சென்டர் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரையில் மட்டும்தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக you are, OBC, இடபிள்யூஎஸ்க்காக 1000 ரூபா ப்ளஸ் 18% ஜிஎஸ்டியும், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்காக 100 ரூபா ப்ளஸ் 18% ஜிஎஸ்டியும் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக நிர்ணயிச்சிருக்காங்க. எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா www.sbi.gov.in என்ற வெப்சைட்டில் ஆன்லைனில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில்லப் பண்ணி கரெக்டான டாக்குமெண்ட்டோட எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி 28/11/2025க்குள்ளே ஆன்லைனில் சப்மிட் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வேலைக்கான ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட school college mark sheet, ID proof, caste certificate, experience இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் தான் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. இந்த வேலைக்காக பயோமெட்ரிக் கண்டிப்பாக இருக்கும். ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப் அண்ட் பயோமெட்ரிக் இருக்கும். ஃபேஸ் 2ல் பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப்லாம் செக் பண்ணுவாங்க. ஃபேஸ் 3 பர்சனல் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. அண்ட் இந்த வேலைக்காக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா www.sbi.gov.in என்ற வெப்சைட்டில் ஆன்லைனில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில்லப் பண்ணி கரெக்டான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி 28/11/2025க்குள்ளே ஆன்லைனில் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிவிடுங்க. உங்களோட கால் லெட்ரு பார்த்தீங்கன்னா www.sbi என்ற வெப்சைட்டில் தான் உங்களோட கால் லெட்ரு வரும். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான notification லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வேலை வாய்ப்பு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.